அனைவருக்கும் வணக்கம். வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான விடயம் என்னவென்று சொன்னால், இன்று செய்தியாளர் சந்திப்பின் போது சீமான் அவர்கள் கூறிய ஒரு கருத்து தான். அது என்னவென்றால், வருகின்ற காலங்களில் விஜய் அவர்களால் நடத்தப்படுகின்ற அந்த பிரமாண்டமான அந்த அரசியல் மாநாட்டில் வந்து நீங்கள் கலந்து கொள்வீர்களா என்ற கேட்ட கேள்விக்கு தான் சீமான் அவர்கள் கட்டாயமாக தம்பியினுடைய அந்த அரசியல் மாநாட்டில் அழைத்தால் நான் அந்த நிகழ்ச்சியில் கட்டாயமாக கலந்து கொள்வேன் என்று கூறியதோடு மட்டுமல்லாமல், நாம் இருவரும் சேர்வது இங்கு பல பேருக்கு பிரச்சனையாகவும் சிக்கலாகவும் இருக்கின்றது, அது நமக்கு நன்றாக தெரிவதாகவும், அத்தோடு எங்கள் இருவரையும் வந்து எந்த ஒரு சக்தியாலையும் வந்து பிரிக்க முடியாது, நாங்கள் அவ்வளோ ஒரு புரிந்துணர்வாகவும் பயணித்து கொண்டிருப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். இந்த கருத்து தான் தற்பொழுது பார்த்திங்கன்னா முழு சமூக வலைத்தளங்களும் பரவி கொண்டிருக்கிறது. இது வந்து தம்பிகளுக்கு மட்டுமல்லாமல் விஜய் ரசிகர்களுக்கும் ஒரு ஒரு மகிழ்ச்சிகரமான விடயமாக இருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.